வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை நிலவரங்கள் மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக உள்ளே தூக்கி போடப்பட்ட முதன்மை தலையாரி என்ற பதிவை உருவாக்கி கடந்த ஆகஸ்ட் மாதம் சில நாட்களுக்கு சிறை கூண்டில் இருந்த ரணில் விக்ரமசிங்கவோ சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் போல மீண்டும் ஸ்ரீலங்காவின் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்க படாத பாடுபடுவது தெரிகிறது. ரணிலின் கைது எதிர்க்கட்சி முகங்களை, குறிப்பாக ராஜபக்ஷ முகங்களை பீதியடையை செய்துள்ள பின்னணியில் ரணிலுக்கு பின்னால் நின்று அவர்களும் கொஞ்சம் அரசியல் பார்க்க தலைப்படுவது வெளிச்சமாகவே தெரிகின்றது. ராஜபக்ஷ ஆதரவு முகங்கள் உட்பட முன்னாள் ஆட்சி தரப்பில் பங்கெடுத்த தலைகளின் முறைகேடுகளை கிடுக்கிப்பிடி போட்டு வெளிப்படுத்த தற்போது அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்க முயற்சிகளை செய்து வருவது நீங்கள் அறிந்த விடயம். இதே போலவே அனுர தரப்பின் சில குறைகளை தூக்கி பிடித்து அதனால் அரசியல் லாபத்தை அடைவதற்கும் எதிர்க்கட்சிகள் முயற்சிகளை செய்து வருகின்றன. அந்த வகையில் கடந்த வியாழக்கிழமை இரவு கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி நட்சத்திர விடுதியில் எதிர்க்கட்சி தலைவர்கள் இரவு விருந்துடன் கூடி தமக்கிடையில் அனுர அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு வியூகத்துக்காக கிசுகிசுத்துக் கொண்டார்கள். யானை முகாமின் தலையான ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்சக்களின் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் வசீம் தாஜுதீனின் படுகொலை விசாரணைகளில் மீண்டும் பதற்றத்தை வெளிப்படுத்துவருமான நாமல் ராஜபக்ஷ பங்கெடுத்துக் கொண்டார். அதே போல முன்னாள் போராசிரியர் தகுதி பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் உட்பட்ட இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அரசியல் தலைகள் ரணில் கூட்டிய இந்த கிசுகிசுப்பு வியூகத்தில் பங்கெடுத்துக் கொண்டு தமது தரப்பில் சில திட்டங்களை போட்டுள்ளன. கொழும்பில் கூட்டு எதிர்க்கட்சியின் அடையாளத்தில் ஒரு பெரிய பேரணியை நடத்தி அந்த பேரணியில் திரளும் மக்கள் கூட்டத்தால் ஏ கே டி ஆர் தரப்பை ஆச்சரியப்படுத்திக் கொள்வதற்கு, அதாவது அரசாங்கத்தை ஆச்சரியப்படுத்திக் கொள்வதற்கு இந்த திட்டங்கள் போடப்படுகின்றன. அனுர தரப்பை அசைக்க இவ்வாறு எதிரணி சில திட்டங்களை போட்டாலும் மறுமுனையில் முன்னே ஆட்சிகளில் ஊழல்களில் பங்கெடுத்த தலைகளுக்கு பதற்றங்கள் உருவாகத்தான் செய்கின்றன. இதனால் அனுர தரப்பின் சில வியூகங்களால் ராஜபக்ஷ முகங்கள் பதற்றமடைகின்றன.
முன்னாள் தலையாரி மஹிந்த ராஜபக்சவோ பிச்சை வேண்டாம் நாயை பிடி என்ற கோதாவில் தான் இதுவரை இலவசமாக இருந்த கொழும்பு விஜயராம இல்லத்திலிருந்து தங்காலைக்கு நகர்ந்து கொண்டாலும் தான் வசித்த அதே கொழும்பு வதிவிடம் தற்போது கம்பளி மூட்டையாக தன்னை விடாமல் துரத்துவதையும் மஹிந்த உணர்ந்து கொள்கின்றார். இதனால் மஹிந்த ராஜபக்ஷ விஜயராம இல்லத்தில் வசித்த போது அங்கிருந்த அரச உடைமைகள் குறித்து இன்வென்ட்ரி எனப்படும் அதிகாரபூர்வ சொத்து பட்டியல் பராமரிக்கப்படவில்லை என்ற செய்தி இல்லையென்றால் குற்றச்சாட்டு அரச தரப்பால் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனால் விஜயராம மாவட்ட வளாக இல்லத்தில் இருந்த அரசுக்கு சொந்தமான அசையும் மற்றும் அசையா பொருட்கள் எவை எவை என்பது குறித்தோ இல்லையென்றால் அரச பொருட்களில் எவை எவை முன்னர் அந்த வதிவிடத்தில் இருந்தவர்களால் கொண்டு செல்லப்பட்டன என்பது குறித்தோ தம்மால் சரிபார்த்து கொள்ள முடியவில்லை என அனுர அரசாங்கத்தின் அதிகாரிகள் கைவிரித்துக் கொள்கிறார்கள். அதாவது இதுவரை அந்த வதிவிடத்தை வைத்திருந்தவர்கள் அங்கிருந்து அகலும் போது தமது தனிப்பட்ட உடைமைகள் என அரசாங்கத்திற்கு சொந்தமான சொத்துக்களையும் கொண்டு சென்றதான சுட்டு விரல் தற்போது மஹிந்தவை நோக்கி நீட்டப்படுகின்றது. இதனை அடுத்தது மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் ஒரு புதிய விடயத்தை கூறியிருக்கின்றார். அதாவது இந்த வீடு விரைவில் அதிகாரபூர்வமாக ஒப்படைக்கப்படும் என்றும் அப்போது அங்கிருந்த அனைத்து பொருட்களும் அதிகாரபூர்வமாக அரசாங்கத்திடம் கையளிக்கப்படும் எனவும் கூறியிருக்கின்றார். அதாவது தொழில்நுட்ப ரீதியாக இந்த வதிவிடம் மஹிந்தவால் இன்னமும் அரசாங்கத்திற்கு அதிகாரபூர்வமாக கையளிக்கப்படவில்லை என்பதை அவரது தரப்பே இப்போது ஒத்துக்கொண்டுள்ளது. ஆக மொத்தம் திருவிளையாடல் படத்தில் வெறும் தலைமை புலவர் வினாவுவது போல பிரிக்க முடியாதது எதுவோ என்ற வினாவும், அதே போல அதற்கு பதிலாக பிரிக்க முடியாதது ராஜபக்ஷ அதிகார மையமும் அதன் ஊழல்களும் என்ற வகையிலும் பதில்கள் வரத்தான் செய்கின்றன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் தனது வாரிசான நாமல் பேபியை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் பொறுப்பில் கொலுவிருத்தி அளவு பார்க்க தலைப்படும் மஹிந்த உட்பட்ட ராஜபக்ஷ முகங்களுக்கு தொடர்ந்தும் சவால்களை ஏற்படுத்தத்தான் செய்கின்றது. அதிலும் குறிப்பாக அவர்களுடைய அரசியல் ஆதரவு முகங்களுக்கும் இலங்கையில் வியாபித்துள்ள ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கும் இடையிலான தொடர்புகளும் தற்போது மக்களால் உன்னிப்பாக கவனிக்கப்படும் விடயங்களாக வந்துள்ளன. ராஜபக்சக்களின் உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளர்களில் ஒருவரான சம்பத் மனம்பேரி போதை உற்பத்தி ரசாயன கொள்கலன்கள் வைத்திருந்ததை கண்டுபிடித்ததை அடுத்து அவர் தற்போது மூன்று மாத காவலில் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார். பொதுஜன பெரமுன அவரை தமது கட்சியிலிருந்து அவசரமாக விலக்குவதாக அறிவித்திருந்தாலும் மோசமான அரசியல் புள்ளிகள் அனைவரையும் தமது மடியில் ராஜபக்ஷ அதிகார மையம் வைத்திருந்த விடயம் தற்போது பகிரங்கப்பட்டுவிட்டது.
sri lanka காவல்துறையின் உளவு பிரிவில் இருந்த இதே சம்பத் மனம்பேரி தற்போது மாமனிதர் ரவிராஜின் படுகொலையுடன் தொடர்புடையவராக அடையாளப்படுத்தப்படுவதும், அந்த படுகொலையில் தொடர்புடையவராக இருந்த அவர் ஒரு கட்டத்தில் அரசு தரப்பு சாட்சியாக, அதாவது அப்ரூவராக மாறிய கதைகளும் அவரை மையப்படுத்தி இருக்கும் நிலையில்தான் அவர் அதற்கு பின்னர் ராஜபக்ஷ தரப்பின் உள்ளூராட்சி வேட்பாளராக மாறியிருந்தார். இப்போது வசீம் தாஜுதீனின் கொலையிலும் சம்பத் மனம்பேரிக்கு தொடர்பு உள்ளதாக புதிய பரபரப்பு கதைகள் வெளிவந்துள்ளன. சம்பத் மனம்பேரியிடம் இப்போது தாஜுதீன் குறி தாஜுதீனின் படுகொலை குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை அரசாங்கத்தால் உறுதிப்படுத்தப்படுவதால் மடியில் கனம் இருக்கக்கூடிய மஹிந்தவின் புதல்வர்களான நாமல் ராஜபக்ஷ, யோசித ராஜபக்ஷ ஆகியோருக்கு இந்த நிலவரங்கள் கலவரப்படுத்த கலவரப்படுத்துகின்றன. வசீம் தாஜுதீனின் கொலையுடன் தொடர்புடையவர்களுக்கு மட்டும்தான் அதற்கான தொடர்புகள் உண்மையாக தெரியும் என்பதால் அவர்களுக்கு இயல்பான பதற்றங்கள் வருமென அரசு தரப்பு நாமல் மற்றும் யோசித போன்றவர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் எள்ளல் செய்திருப்பதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். சம்பத் மனம்பேரி தற்போது பரபரப்பான சில தகவல்களை வெளியிடத் தொடங்கியுள்ளதால் அதனை மையப்படுத்தி தாம் கைது செய்யப்படுவோம் என யாராவது நினைத்தால் அதனை ஒரு விச்கண்ட், அதாவது சூனிய வேட்டை என சொல்வது சரிதான் என அனுரகுமார திசாநாயக்காவின் அமைச்சரவை பேச்சாளரான நலிந்த ஜெயதிச நேற்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விடயத்தில் தமக்கு எந்தவித தொடர்புகளும் இல்லை என நாமல் போன்றவர்கள் பதற்றமாக குரல் கொடுப்பதே அவர்களுக்கும் இவ்வாறான படுகொலைகளுக்கும் இடையில் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதை எங்கப்பன் குதிருக்குள் இல்லை என்ற பாணியில் அம்பலப்படுத்திக் கொள்கிறது. குறிப்பாக முன்னர் ஒரு முறை ரவிராஜ் கொலை வழக்கில் செய்தது போல சம்பத் மனம்பேரி அப்ரூவராக, அதாவது அரசு தரப்பு சாட்சியாக மாறி சில முக்கியமான விடயங்களை கக்கி விடுவார், காட்டி கொடுத்து விடுவார், தம்மை மாட்ட வைப்பார் என்ற பதற்றங்களும் தற்போது ராஜபக்ஷ வாரிசுகளுக்கு ஏற்பட்டிருப்பதாக தெரிகின்றது. இவ்வாறான பதற்றங்களுக்கு உரியவர்களுடன் தான் தமிழ் கிளாடியேட்டரான அர்ச்சுனா போன்ற நாடாளுமன்ற முகங்களும் தற்போது புதிய தேனிலவு உறவை உருவாக்க தலைப்படுவதும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இதற்கும் அப்பால் ராஜபக்சக்களுடன் தொடர்புடைய கச்சா என அழைக்கப்படும் பாதாள முகம் ஒன்று தாஜுதீனின் கொலை நடந்த இரவில் அவரது வாகனத்திற்கு பின்னால் சென்ற இன்னொரு வாகனத்தில் இருந்ததாக அவரது மனைவியே பரபரப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் இவ்வாறு ஒரு புதிய பூதம் வெளிப்பட்டதும் உடனடியாகவே பதற்றப்பட்ட ராஜபக்ச தரப்பு கஜ்ஜாவின் பதினாறு வயது மகனை இந்த விடயத்தில் களமிறக்கியது. அவர் தனது அன்னையின் கூற்றை மறுத்து ஒரு அறிக்கையிடலை செய்தார். ஆனால் இந்த வருடம் கொல்லப்பட்ட தனது தந்தைக்கும் ராஜபக்சர்களுக்கும் இடையிலான தொடர்பை அவர் மறுத்து கொள்ள முடியவில்லை. இதனால் இப்போது பொல்லை கொடுத்து அடிவாங்கிய நிலை ராஜபக்ஷ தரப்புக்கு ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஆட்சித் தலைவர்கள் மற்றும் அதன் அல்லக்கை முகங்களுக்கு கிடுக்குப்பிடி போட ஆட்சி தரப்பு முனைய, மறுபுறத்தே ஆட்சி தரப்பு மீதான சில குற்றங்களை கண்டுபிடிக்க எதிரணிகளும் முயற்சிகளை செய்கின்றது. அந்த வகையில் இலங்கைக்கு தன்னின சேர்க்கை ஆர்வ வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் ஈக்குவல் கிரவுண்ட் என்ற அமைப்பால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திட்டத்தை ஸ்ரீலங்கா சுற்றுலாத்துறை ஆதரித்த தகவல்கள் தற்போது அனுர அரசாங்கத்திற்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை தீவில் ஓரின சேர்க்கை சுற்றுலாவை அங்கீகரிப்பதற்குரிய சூட்சுமங்கள் வருவதாக ஐயங்கொண்ட ஸ்ரீலங்காவின் அஸ்கிரிய, மல்வத்த, ஷியாம் நிக்காய, அமரபுர ஆகிய நான்கு பௌத்த பீடங்களின் தலைகள் இது குறித்து அவசரமாக ஒரு கடிதத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு அனுப்பியிருந்தனர். இதேபோல ஸ்ரீலங்காவின் கத்தோலிக்க பேராயர் மல்கம் ரஞ்சித்தும் இந்த ஓரின சேர்க்கை சுற்றுலா குறித்து எச்சரிக்கையையும் கராரான விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். அனுரவின் அமெரிக்க பயணத்திற்கு சில மணி நேரத்துக்கு முன்னர் தான் பௌத்த நான்கு பீடங்களும் எழுதிய இந்த கடிதம் ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பப்பட்ட நிலையில் அதன் பின்னர் அனுரவின் வெளிநாட்டு பயணம் இடம்பெற்றதால் இது குறித்து அவரால் நகர முடியாத நிலையில் தனது வெளிநாட்டு பயணம் முடிந்ததும் நேற்று முன்தினம் வெள்ளியன்று உடனடியாகவே கண்டிக்கு பறந்த அனுரகுமார திசாநாயக்கா ஈக்குவல் கிரவுண்ட் என்ற அமைப்பால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஓரின சேர்க்கை உல்லாச பயண திட்டத்திற்கும் தமது அரசாங்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை, அரசாங்கத்தின் கொள்கை இதுவல்ல என இரண்டு பௌத்த பீட தலைவர்களிடம் அவர் நேரடியாகவே குறிப்பிட்டிருக்கின்றார். சாஷ்டாங்கமாக அவர்களை வணங்கி இருக்கின்றார். இரண்டு மாணாக்க தேர்களையும் சந்தித்த பின்னர் கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க மகுல் மண்டபத்தில் மூத்த பௌத்த தலைகள் முன்னால் பிரசன்னப்பட்ட அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தனது அரசாங்கத்தின் சுற்றுலா ஊக்குவிப்பு நாட்டின் கலாச்சார பாரம்பரியம் மற்றும் நாட்டின் இயற்கை அழகில் மட்டுமே கவனம் செலுத்தும் எனவும், ஓரின சேர்க்கை சுற்றுலா போன்ற வேறு விடயங்களுக்கு வேண்டுமானால் வேறு நாடுகளைத்தான் உல்லாச பயணிகள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற வகையில் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஆக மொத்தம் என்னதான் இலங்கையில் இரண்டு முறை கிளர்ச்சி செய்த ஒரு தரப்பாக ஜேவிபி அடையாளப்படுத்தப்பட்டாலும் அதன் உள்ளுடன் இப்போதும் பௌத்த பீடங்களுக்கு பணியும் ஒரு உள்ளுடன் தான் என்பதை அனுர அனுரகுமார திசாநாயக்காவின் கடந்த வெள்ளியன்று கண்டி பயணம் நிரூபித்துள்ளது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து தமிழக நிலவரத்தை நோக்கிக் கொண்டால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயின் பரப்புரை வாகனத்தை, அதாவது கரவனை பறிமுதல் செய்ய தமிழகத்தின் சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருப்பதால் தற்போது விஜயின் வாகனம் பறிமுதல் செய்யப்படலாம் என்ற பரபரப்பு உருவாகியுள்ளது. கரூரில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கட்சித் தலைவர் விஜய் பங்கேற்ற பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் பலியான நிலையில் அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ எனப்படும் வீதி நிகழ்வுகளுக்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடரப்பட்ட நிலையில்தான் இந்த நகர்வு வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்த உயர் நீதிமன்ற நீதிபதி விஜயின் பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்து மேலதிக விசாரணைகளை நடத்த வேண்டும் எனவும், அந்த பரப்புரை வாகனத்தில் பொருத்தப்பட்ட சிசிடிவி எனப்படும் கண்காணிப்பு பதிவு கருவிகளில் அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசல்கள் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் என்றும் உத்தரவிட்டதால் தற்போது பனையூரில் நிறுத்தப்பட்டுள்ள இந்த வாகனம் எந்த நேரத்திலும் தமிழக காவல்துறையால் பறிமுதல் செய்யப்படலாம் என்ற நிலைமை உருவாகியுள்ளது. இதற்கிடையே முன்பிணை நிராகரிப்பால் கைது செய்யப்படும் நிலையை எதிர்நோக்கியுள்ள கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தற்போது ராமேஸ்வரம் கடற்பகுதியில் பல நாள் மீன்பிடி படகு ஒன்றில் பதுங்கி இருப்பதான புதிய பரபரப்பான செய்திகள் வந்துள்ளன. கைத்தொலைபேசி அணைக்கப்பட்ட நிலையில் அவர் குறித்த கடலில் படகொன்றில் பதுங்கி இருப்பதாக கிட்டிய தகவல்களை அடுத்து ராமேஸ்வரன் கரையில் சிறப்பு காவல் நடவடிக்கைகளை தமிழக காவல்துறையினர் செய்திருக்கின்றனர். இதற்கிடையே நாளை திங்கட்கிழமை இந்திய உச்ச நீதிமன்றத்தில் புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை தா மனு ஒன்றை தாக்கல் செய்ய உள்ளதாகவும், அந்த மனு மீதான விசாரணை முடிவு வரும் வரை அவர் இரகசியமாக தங்கியிருக்க முடிவு செய்ததாகவும் கூறப்படுகின்றது. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசா நிலவரம் தொடர்பான புதிய பேச்சுக்கள் இன்று எகிப்தில் ஆரம்பிக்கப்படும் சூழ்நிலைகள் தோன்றியுள்ளன. ட்ரம்பின் சிறப்பு அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்கோஃப் மற்றும் ட்ரம்பின் மருமகன் ஜெரட் குஷ்னர் ஆகியோர் தற்போது எகிப்தில் நிற்பதாக தெரிகின்றது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வந்து பணைய கைதிகளை விடுவிப்பதை நோக்கமாக கொண்ட ட்ரம்பின் திட்டத்தை மையப்படுத்தி இன்றும் நாளையும் எகிப்தில் இடம்பெறும் இந்த பேச்சுக்களில் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பேச்சுவார்த்தையாளர்களும் பங்கேற்க உள்ளனர். நாளை மறுதினம் அக்டோபர் ஏழாம் தேதி அன்று இஸ்ரேல் மீதான ஹமாஸின் தாக்குதல் இரண்டாம் ஆண்டு நிறைவை கடக்க உள்ள பின்னணியில் இந்த புதிய ராஜதந்திர முனைப்புகள் பரபரப்பாக குதிக்கின்றன. ஹமாஸிடம் உள்ள அனைத்து பணைய கைதிகளையும் இஸ்ரேலில் உள்ள பலஸ்தீன கைதிகள் அனைவரையும் விடுவிக்கும் நோக்கில் இந்த பேச்சுக்கள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம், எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள் பணைய கைதிகளின் விடுதலை, இஸ்ரேலிய இராணுவத்தை காசாவிலிருந்து படிப்படியாக மீளெடுப்பது, ஹமாஸை நிராயுத பாணியாக்குவது, ஹமாஸின் போராளிகளை காசாவிலிருந்து வெளியேற்றி வேறு நாடுகளுக்கு நாடு கடத்தல் செய்வது உட்பட தனது இருபது அம்ச திட்டங்களில் உள்ள விடயங்களை செயல்படுவதில் எந்த ஒரு தாமதத்தையும் தான் பொறுத்து கொள்ள போவதில்லை என டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்த நிலையில்தான் எகிப்தில் உடனடியாகவே இந்த பேச்சுக்கள் இடம்பெறுவதாக தெரிகின்றது.
இந்த நிலையில் தற்போது ட்ரம்பால் வளையம் கட்டப்பட்டதாக கருதப்படும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் நேற்று நாட்டு மக்களுக்கு வழங்கிய தொலைக்காட்சி உரையில் காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளும் எதிர்வரும் நாட்களில் வீடு திரும்பிக் கொள்வார்கள் என்று தான் நம்புவதாக குறிப்பிடுகின்றார். எனினும் டொனால்ட் ட்ரம்ப் காசா மீதான குண்டுவீச்சை உடனடியாக நிறுத்த வேண்டும் என இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்த போதிலும் இந்த அழைப்பை மீறி நேற்று இஸ்ரேல் காசா பகுதியில் தனது தாக்குதல்களை தொடர்ந்ததால் ஒரே நாளில் குறைந்தது ஐம்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாக செய்திகள் வந்தமை தற்போது ட்ரம்பை சீற்றப்படுத்துவதால் ட்ரம்ப் தற்போது பெஞ்சமின் நெத்தன்யாகுவை பெட்டி கட்டுவதாக, அதாவது பாக்ஸ் செய்வார்கள், பாக்ஸிங் செய்வதாக செய்திகள் வந்துள்ளன. ட்ரம்பின் திட்டத்திற்கு ஹமாஸ் தனது பதிலை அறிவித்த கையுடன் காசா பிரதேசத்தின் எதிர்காலம் குறித்த விவாதங்களில் தமது அமைப்பும் பங்கேற்ப விரும்புவதாக தற்போது ஹமாஸ் குறிப்பிடுகின்றது. ஆனால் ட்ரம்பின் திட்டத்தில் ஹமாஸ் அனை ஹமாஸ் போராளிகள் அனைவரும் காசாவிலிருந்து நிராயுதபாணிகளாக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டு வேறு நாடுகளுக்கு நாடு கடத்தப்பட வேண்டும். இனிமேல் காசாவில் ஹமாஸுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, நிர்வாகமும் இல்லை என்பதுதான் ட்ரம்பின் திட்டமாக இருக்கின்றது. ஆனால் ஹமாஸோ இப்போது காசா குறித்த பேச்சுக்களில் தாமும் பங்கேற்க வேண்டும் என கூறுகின்றது. இதனை ட்ரம்ப் ஏற்பாரா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேலிய துருப்புக்கள் தெற்கு காசாவுக்குள் ஆறரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளும், மத்திய காசாவுக்குள் இரண்டரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளும், வடக்கு காசாவுக்குள் மூன்றரை கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளும் நிலை கொண்டிருப்பார்கள் எனவும் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். ஆனால் காசாவிலிருந்து படிப்படியாக இஸ்ரேலிய இராணுவம் மீளெடுக்கப்படும் எனவும் அதே ட்ரம்ப் தான் குறிப்பிடுகின்றார். ஆகையால் ஹமாஸுக்கு இந்த விடயத்தில் குழப்பங்கள் இருக்கக்கூடும். ஆனால் ட்ரம்ப் முழுமையாக காசாவிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்களை மீளெடுப்பதை அங்கீகரிக்கவில்லை என்பதைத்தான் காசாவுக்குள் இஸ்ரேலிய துருப்புக்கள் இருக்கக்கூடிய தூரங்களை அவர் வரையறுப்பதிலிருந்து தெரிய வருகின்றது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.